அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க 2025 வரக்கூடிய குரு பகவானின் அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது, வக்ரவ பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான விஷயங்கள் உங்கள் ராசியான ரிஷபராசிக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கையில் உங்களுடைய ராசியான ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி இவ்வளவு நாளாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த தனஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இப்போ உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும், என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில் முதல்ல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப சிரமத்தை சந்திச்சிட்டிங்க. ரிஷபராசி என்பதில் ரொம்ப சிரமத்தை சந்திச்சாச்சு. என்ன மாதிரி சிரமங்கள் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் உங்களுக்கு ஏற்பட்ட முதல் விஷயம் என்னென்னா, தொழிலில் சரியான லாபம் இல்லை, தொழில் லாபம் அப்படிங்கிறது இல்லை, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல. வேலையில் இருந்தவங்களுக்கு நான் நல்லா வேலை பார்க்குறேன், நல்ல ஒரு உழைப்பை செலுத்துகிறேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, உயர்வு கிடைக்கல அப்படிங்கிறது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கம், ஒரு விஷயம் இருந்து வருது. அடுத்து ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேலை அப்படிங்கிற ஒரு தொழில் அமைப்புகளில் பல்வேறு காரணங்களால் பார்த்தீங்கன்னாக்க பல்வேறு விஷயங்களில் தடை தாமதங்களை சந்திச்சிட்டிங்க. அடுத்து குடும்ப உறவுகளில் சரியான புரிதல் இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்துல உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய இடம், லாபம் வரக்கூடிய இடத்த குரு பகவான் பார்க்குறாரு. அவரோட பார்வையால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. என்ன நடக்க போகுது அப்படின்னா, முதல் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன், கௌரவம், புகழ், அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகுது. பசல் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இரண்டாவது விஷயம் குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல்கள், பிணக்குகள், அதே நேரத்தில் விரிசல்கள் அப்படிங்கிறதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத குரு பகவான் கொடுக்குறார். அடுத்து உங்களோட இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் சம்மந்தப்பட்டு சில பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாம், இந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் நல்லா மாற்றம் தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அப்போ இது ஒரு சரியான காலகட்டம் தான், உங்களுக்கு சரியான காலகட்டம் தான் உருவாகிருக்கு. அப்போ நல்ல அமைப்பு, நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதமான தருணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான். ஓகேங்களா? இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க 3 மாத காலங்கள் பார்த்தீங்கன்னா வக்ரகதி நிலையில், இது உச்ச வக்ரகதி நிலையிலிருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானின் அந்த ஆதிக்கத்தை குறைச்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை இப்போ கொடுக்குறார். அப்போ இது ஒரு நல்ல தருணமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, குரு தசை குரு புத்தி எதுவும் நடக்குதா, குரு பகவான் எதுவும் பிறப்பு சாதகத்தில் வக்ரம் பெற்று எதுவும் இருக்காரா அப்படிங்கிற நிலைகளை பார்த்துக்கிட்டு இந்த தசாபுத்தி அமைப்புப்படி இந்த பலன்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் சீனியர் சிட்டிசன் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் முதலீடு ஏதாவது செய்யலாமா, வருமானம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி கணக்கு பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது ஒரு நல்ல தருணம் தான், நல்ல சுச்சுவேஷன் தான். ஓகேங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கானது. நீங்கள் உங்களால் முடிந்த வரையும் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையை பார்த்துக்கிட்டு இந்த பலன்களை எடுத்து நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தலாம். ரொம்ப அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிருக்கு. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம், ஒரு நல்ல தருணம், ஒரு நல்ல காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமாக இருந்த சிக்கல்கள்லாம் தீரக்கூடிய, மறையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இது அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. நன்றி, வணக்கம்.